அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சமீபத்தில் ஈரானில் நடந்த இந்த தாக்குதலில் அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களைத்தான் அமெரிக்கா இஸ்ரேல் நாடுகளால் அழிக்க முடிந்ததே தவிர அணுசக்தி பற்றிய அறிவை ஈரானிய விஞ்ஞானிகளின் மூளைகளில் இருந்து அவற்றை அழிக்க முடியாது. நீங்கள் வெறும் கட்டடங்களைத்தான் அழித்துவிட்டு வெற்றி வெற்றி என்று கூச்சலிடுவதை பார்த்து எங்க நாட்டு புத்தர் சிரித்து கொண்டிருக்கிறார். அமெரிக்காவை தாக்கும் சக்தி ஈரானுக்கு மட்டும்தான் உள்ளது. எங்கள் மேல் திணிக்கப்பட்ட போருக்கான பதிலடியை நாங்கள் கொடுத்துள்ளோம். அமெரிக்கா உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த குண்டு என்று சொல்லிக்கிட்டு எங்க மேலே போடப்பட்ட தாக்குதலை நாங்கள் தாங்கி கொண்டு தானே நிற்கிறோம். நாங்கள் ஒன்றும் பயந்து ஓடலையே. அதை பார்த்து நாங்கள் கண் சிமிட்டக்கூட இல்லையே. நட்பு நாடான கத்தாரில் அல் உதைத் அமெரிக்கா பேசைத்தானே நாங்கள் தாக்கினோமே தவிர கத்தார் மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பார்த்து கொண்டோமே. ஈரானின் தாங்கும் சக்தியையும் தாக்கும் சக்தியையும் பார்த்து அமெரிக்காவே அரண்டு போய் கிடக்கிறது. அமெரிக்காவை மத்திய கிழக்கு நாடுகளில் காலுண்ட ஈரான் ஒரு நாளும் விடாது. பொருளாதார தடைகளை எங்கள் மேல் போட்டாலும் எங்களது வளர்ச்சியை உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. எங்கள் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் முனையத்தை நாங்கள் மூடியதும் உலக நாடுகள் தான் அலறியதே தவிர ஈரான் கவலைப்படவே இல்லை, துளியும் கவலைப்படவில்லை. எங்கள் மேல் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலிடம் அமெரிக்கா தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கு. மிச்சம் இருக்கும் இருபதனாயிரம் சூப்பர்சானிக் மிசைல்களை பார்த்து இஸ்ரேல் அமெரிக்கா தான் பயப்படுகிறது. நாங்கள் ஜிபியு ஃபிஃப்டி செவனை பார்த்து பயப்படவில்லை என்று இந்தியாவுக்கான ஈரானிய தூதுவர் இராஜ் இலாஹி அவர் சொல்லியிருக்கார். எங்கள் அணுகுண்டு தயாரிப்பு தொடரும் என்பதில் எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. Death to America and death to Israel என்பதுதான் ஈரானின் தாரக மந்திரம். ஈரான் உயிர் வாழ்வதே இஸ்ரேலை அழிக்கத்தானே. போர் நிறுத்தம் என்று அறிவித்துவிட்டு ரெண்டு நாடுகளும் ஏவுகணை தாக்குதலை இன்னும் நிறுத்தவே இல்லை. இதற்கிடையில் ஈரானின் பழைய மன்னர் ஈரானியர்கள் மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கான புரட்சியை ஆரம்பிக்க வேண்டும், அப்புறம் நான் வந்து கலந்துக்கிறேன் அதுல என்று சொல்லியிருக்கிறார். இப்போதைக்கு ஆட்சி மாற்றம் நடைபெறுவது சந்தேகம்தான்.
ஈரானிய புலி தன் காயங்களை இப்போது நக்கிக் கொண்டிருக்கிறது. ஈரானியர்களை பற்றி உலக மக்கள் கேவலமாக கோழைகளாக பார்க்கிறார்கள் என்று ரெசா பெஹ்லாவி உசுப்பேத்தி இருக்கிறார். ஈரானிய தோல்வியை என்னால் தாங்கவே முடியவில்லை. Iranian people are not revolutionary people என்பதை மாற்றி மறுபடியும் அவர்கள் the great people, the great Iran என்று காட்டுவதற்காகத்தான் நான் அங்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிக்கிறேன் என்கிறார் இந்த பெஹ்லாவி. ஆட்சிக்கு வருவதற்காக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவது மாதிரி அங்கு அவரால் ஏமாற்ற முடியவில்லை. ரெஜிம் சேஞ்ச் என்று ட்ரம்ப் கூறுவது என்னை மனதில் வைத்துத்தான் அவர் கூறுகிறார் என்று சொல்லுகிறார் பெஹ்லாவி. அவர் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஈரானில் வரும்? முதலில் பெண்கள் விடுதலை அங்கு வரும். ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்படும். ஈரானில் ஜனநாயகம் தழைக்கும். பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இவை அங்கு கிடைக்கும். என்னை போன்ற கருத்து கந்தசாமிகளுக்கு வாழ்வு கிடைக்கும். சினிமா தியேட்டர்கள் ஈரானில் திறக்கப்படும். நைட் கிளப்புகளை டூரிஸ்டுகளை ஈர்ப்பதற்காக அங்கு திறக்கப்படும். துபாய்க்கு போட்டியாக டெஹ்ரான் மாறும். ஈரானின் ஆயில் இஸ்ரேலுக்கு விற்கப்படும். இஸ்ரேலிய பொருட்கள் ஈரான் மார்க்கெட்டை அலங்கரிக்கும், நிரப்பும். பொருளாதார தடைகள் நீக்கப்படும். ஈரானியர்கள் இஸ்ரேலுக்கு டூர் போவார்கள். அதை பார்த்து மற்ற இஸ்லாமிய நாடுகள் பொறுமும். டெஹ்ரான் உலகின் அழகிய நகரமாகும். ஈரான் மதசார்பற்ற நாடாகும். திராவிட கழகங்கள் அங்கு கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கும், சொல்ல முடியாது. டொனால்டு ட்ரம்ப் தான் சீஸ்ஃபயரை ஆரம்பிச்சிருக்கிறாரே தவிர கோமனி அதற்கு ஒத்துக்கொண்டதாகவே தெரியவில்லை. அதனால் டொனால்டு இப்போ ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. ரெஜிம் சேஞ்சுக்கு நான் ஆசைப்படவில்லை, கோமெனியை கொல்லவும் நான் விரும்பவில்லை என்கிறார். அப்படி நடந்தால் ஈரானிய மக்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டு பெரிய கலவரங்கள் அங்கு ஏற்படும். அதற்கு நான் ஆசைப்படவில்லை என்று சொல்லுகிறார் இந்த பங்கர் பஸ்டர். கோமெனிக்கு நேச்சுரல் டெத் வருவதையே அமெரிக்கா விரும்புகிறது. கோமெனிக்கு ஆலோசனைகளை சொல்லிக்கொண்டு இருந்தவர்களெல்லாம் போய் சேர்ந்து விட்டார்கள். ஜூனியர் படை வீரர்கள் தான் இப்போது உடன் இருக்கிறார்கள். அவர்களிடம்தான் கலந்து ஆலோசனை பண்ண வேண்டியது இருக்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு. சின்ன பசங்க கூட ஆலோசனை போட்டாலும் வழக்கம் போல சின்னத்தனமாக நடக்க வேண்டியது தானே. கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை தாக்கிய பிறகு we will not surrender என்று கோமெனி ட்வீட் போட்டிருக்கிறார். அந்த ட்வீட்டில் ஒரு அமெரிக்க ஃபிளாக் தீப்பிடித்து எரிவதைப் போல ஒரு படத்தையும் போட்டுள்ளார். இதிலிருந்து கோமெனி சீஸ்ஃபயருக்கு சம்மதிக்கவில்லை என்று தெரிகிறது. That means death to America and death to Israel என்பதாகும். நீங்க தான் நேரடியாக எங்க நாட்டுக்குள்ள வந்து விளையாடிக்கிட்டு போயிருக்கீங்க. நாங்க எந்த நாட்டுக்குள்ளேயாவது அத்துமீறி வந்தோமா? எங்க ஏவுகணைகள் தான் அங்கு வந்திருக்கோம், நாங்க வரவே இல்லையே. பெருசு, பெருசு, உங்ககிட்ட விமானப்படைன்னு ஒன்று இருந்தால் தானே நீங்கள் அடுத்த நாட்டுக்குள்ளே போய் எட்டி பார்க்க முடியும். காயலாங்கடை விமானங்கள் எல்லாம் எப்படி வானத்தில் பறக்கும்? கோமெனியின் ட்வீட்டை படித்ததும் இஸ்ரேலின் விமானப்படைகள் டெஹ்ரான் நோக்கி பறக்க ஆரம்பித்து விட்டன. இஸ்ரேல் மேல் ஈரான் ஏவுகணைகளை மறுபடியும் விட்டதும் ட்ரம்ப் சீஸ்ஃபயர் முறிந்து விட்டதாக அறிவித்து விட்டார். கத்தாருக்கும் ஈரானுக்கும் நல்லுறவு தான் இருந்து வந்தது. ரெண்டு பேரும் ஹமாஸ் ஆதரவாளர்கள் தானே. கத்தாரை தாக்கியதும் அந்த உறவு முறிந்து விட்டதாக நினைத்த கத்தார் மன்னருக்கு கோமெனி ஒரு மிஸ்டு கால் கொடுத்தார். கோமெனியிடமிருந்து ஒரு மிஸ்டு கால் வந்தது. கிழவன் எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியலையே என்று குழப்பத்துடன் திருப்பி கால் பண்ணுனா அப்பதான் சொல்றாரு, எனக்கும் அமெரிக்காவுக்கும் தான் சண்டை, நாம ரெண்டு பேரும் எப்போதும் போல ஃப்ரெண்ட்ஸு தான். அமெரிக்காவின் போர் தளவாடங்களை அழிக்கத்தான் அல் உதைது தளத்துக்கு ஏவுகணைகளை நாங்கள் அனுப்பினோம், நம்ம நட்பு இன்னும் தொடர்கிறது என்று அறிவித்தார் கோமெனி. சனி நம்மளை இன்னும் உடலை போல இருக்க துரத்திக்கிட்டே இருக்குது, ஒருவேளை ஏழரை சனியாக இருக்குமோ என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் கத்தார் கிங். ரெண்டு நாளைக்கு முன்னால தான் அமெரிக்கா முக்கியமான விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு கொண்டு போய்விட்டது. பெருசு ஒருவேளை செத்து போயிருக்கும்னு கத்தார் மன்னரும் அதை கோமெனிக்கு சொல்லாம விட்டுட்டார். கத்தார் மன்னரின் மனதில் உள்ளதை அறிந்து கொண்ட கோமெனி, நான் இன்னமும் சாகல, தினம் தினம் செத்து பொழைச்சிக்கிட்டு தாயா இருக்கேன் என்று மூக்கை சீந்தினார் கோமெனி. அடப்பாவி! கோமெனியின் கிளேர்வாயன்ஸ் இஎஸ்பி பவரை பார்த்து கத்தார் மன்னரே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார். அவருடைய மைண்ட் ரீடிங் அபிலிட்டியை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டார். ட்ரம்போ ஈரான் இஸ்ரேல் யுத்தம் பன்னெண்டு நாள் யுத்தம் என்று இனி அழைக்கப்படும். இஸ்ரேலையும் ஈரானையும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொள்ள வைத்து விட்டேன். தயவு செய்து யாராவது எனக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன், சிபாரிசு பண்ணுங்களேன், உங்களுக்கு புண்ணியமா போகட்டும் என்று கெஞ்சுகிறார். அசிம் முன்னீர் மட்டும்தான் அவர் சொன்னதை ஏற்று அவரை நோபல் பரிசுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இருக்கிறார். என்ன கேட்டால் ரெண்டு பேருக்கும் கொடுத்து தொலைக்கலாம். ஆனால் ட்ரம்ப் சொன்னதை ஈரான் மதிக்கவே இல்லை. காசா யுத்தம் மட்டும் அறுநூறு நாள் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஈரான் யுத்தம் மட்டும் என்ன பன்னெண்டு நாளில் தோல்வியை தழுவி ஃப்ளாப் ஆகி பெட்டிக்குள்ளே போவதை நான் விரும்பவில்லை, நான் விடமாட்டேன். பிளாக்கில் டிக்கெட் வித்தாவது அதை நூறு நாளாவது நான் ஓட வைப்பேன் என்று சொல்லுகிறாராம் கோமெனி. கத்தார் மன்னரும் அமெரிக்க உதவி ஜனாதிபதி டி வான்ஸும் நடத்திய பேச்சுவார்த்தையில் சீஸ்ஃபயருக்கு சம்மதிப்பதாக கூறிவிட்டு இப்படி மாற்றி பேசுறீங்களே என்று கத்தார் மன்னர் கேட்டதற்கு, அப்போ நான் கடுமையான வயிற்று பசியில் இருந்தேன், அதனால என்னோட அரைக்குறை இங்கிலீஷை வச்சு சீஸ்ஃபயர்னா பாலாடை கட்டியும் அவிச்ச பயிருன்னு கொண்டு நீங்கள் தருவதாக நினச்சி அப்போ சரின்னுட்டேன். எனக்கு தான் இங்கிலீஷ் சுட்டு போட்டாலும் வராத, அது உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இருமொழி கொள்கை தான் கிடையாது, அதனால என்னை இப்போ வந்து குத்தமாக சொல்லாதீங்க ஐயா என்று தீர்க்கமாக சொல்லிட்டாரு கோமினி. கத்தாரை ஈரான் தாக்கியதற்கு பிறகும் நாங்கள் கோமினியை மன்னித்து விட்டோம். மனநிலை சரியில்லாத கோமினி மேல் இறக்கப்பட்டு அவரை மன்னித்து விட்டோம். இந்த மாதிரி டிப்ளமேட்டிக்காக நான் டீல் பண்ணுவதை பார்த்து எங்கள் நாட்டு மக்களே எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கிறார்கள் நோபல் கமிட்டிக்கு. அதை அறிந்து ட்ரம்புக்கு கொஞ்சம் வருத்தம் போல. இன்னொரு செவன் ஃபோர் செவன் போயிங் விமானத்தை ட்ரம்புக்கு பரிசு கொடுத்துட்டா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு கத்தாரி மக்களே பேசிக்கிறாங்க. பாம்பின் கால் பாம்புக்குத்தானே தெரியும். கத்தார் நாட்டுக்கு என்று ஒரு சாவர்னிட்டி இருப்பதாக நாங்கள் கூறியதையும் காது கொடுத்து கேட்காமல் கத்தாரை ஈரான் தாக்கியதற்கு கூட நாங்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்கலையே. புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தை செய்யும் குறும்பை நாம் சகித்துக் கொள்வதில்லையா? அப்படித்தான் இதையும் நினைத்தோம். பெட்ரோமாஸ் லைட்டே தான் உனக்கு வேணுமா? இந்த அரிக்கன் லைட்டு, சிம்னி விளக்கு, மெழுகுவர்த்தி, காமாட்சி விளக்கு இதெல்லாம் ஆகாதா? அணுகுண்டே தான் உனக்கு வேணுமா? ஏன்பா இப்படி அடம் பிடிக்கிற? பச்சை நூல் சுத்தின அணுகுண்டுக்கு போய் இப்படி அடம் பிடிக்கிறியே. அதை விட சவுண்டாக வெடிக்கிற இந்த லட்சுமி வெடி, குருவி வெடி, டபுள் வெடி இதெல்லாம் வாங்கி தரோன்னு சொன்னாலும் இந்த கோமனி பாப்பா அணுகுண்டுக்காக இப்படி அடம் பிடிச்சு அழுது அழுகை நிறுத்த மாட்டேங்குது. ஈராக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை ஈரான் தாக்கியதற்கு மக்கள் சரவடி வெடித்து கொண்டாடிவிட்டு ஊர்வலமாக சென்றார்கள். பஸ்ரா நகரமெங்கும் லுங்கி கட்டிய தலப்பா கட்டிகளை பார்க்க முடிந்தது. வந்த ஏவுகணைகளில் ஒன்று கூட அமெரிக்க இராணுவத்தை தாக்காமல் கீழே விழுந்ததை பார்த்து ஈராக்கு மக்கள் பெருத்த ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள். கத்தாரில் உள்ள அல் உதைத் இராணுவ நிலையை தாக்கியதை கேள்விப்பட்டு கத்தாரும் ஈரானும் வெற்றி அடைந்து விட்டதாக புலங்காகிதம் அடைந்து காரில் வெற்றி ஊர்வலம் போனார்கள் இந்த ஈராக்கியர்கள். எதுக்கு இந்த ஊர்வலம் என்று தெரியாமல் பல ஈராக்கிய செம்மறியாடுகள் கூட்டம் கூட்டமாக அவர்களுக்கு பின்னால் சென்று அந்த வெற்றி கொண்டாட்டத்தை வெற்றியடை வைத்தார்கள். அல் உதைத் விமான தளத்தில் குறைவான விமானங்கள் இருப்பதை பார்த்து கத்தாரிகள், ஈராக்கிகள் ஈரான் ஏவுகணை தாக்குதலில் வெற்றி அடைந்து விட்டதாக எஸ்எம்எஸ் அனுப்பினார்கள். ஐயா, அத்தனை விமானங்களையும் நாங்கள் அழித்து விட்டோம், வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கினார்கள். அங்கதான் விமானங்கள் எதுவும் இல்லையே. விமானங்கள் எல்லாமே நாலு நாள் முன்னாடியே சவுதி அரேபியாவுக்கு சென்று விட்டதை அறியாத இந்த அறிவிலிகள் வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடினார்கள். மிசைல் அட்டாக்கில் ஒரு அமெரிக்கன் கூட சாகவில்லை என்பதை அறிந்த ஒரு ஈராக்கி தற்கொலை முயற்சியாக கழுத்தில் கயிற்றை மாட்டிக்கொண்டாராம். நல்ல வேளை இராணுவம் பார்த்து விட்டதால் அவனை காப்பாற்றி சிறையில் அடைத்தது. இன்னமும் அவன் உயிரோடு தான் இருக்கிறானாம். ஜூன் பதிமூணிலிருந்து இஸ்ரேல் மேல் ஈரான் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அனுப்பிவிட்டது. அதில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேல் தாக்கி அழித்து விட்டது. அது ஈரானுக்கு ஒரு தோல்விதானே.
அதனுடைய டெத் டு இஸ்ரேல் கடைசி வரை நிறைவேறவில்லையே. Iran Haj Qasem, Emad, Qadr, Fattah, Kheibar, Shaheen, Sejjil என்று வகை வகையாக கணக்கில்லாமல் ஏவுகணைகளை விட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்றும் நடக்கலையே. அதற்கு இஸ்ரேல் பதிலடியை தராமல் இருக்க வேண்டுமா? இஸ்ரேலை அழிப்பதற்காக நீ பிறக்கவில்லை, உன் நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களை அழிப்பதற்காகத்தான் நீ பிறந்தவன். அதற்காக எடுத்த அவதாரம் தான் இந்த கோமனி அவதாரம். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்லுவேன். jai hind.